ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கடவுளை வீட்டில் வழிபடும் முறை சிறந்ததா அல்லது ஆலயம் சென்று வழிபடுவது சிறந்ததா என்பதை முழுமையாக இக்காணொலியின் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கம்மா. Please support me. எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கிற கடவுளை எங்கே சென்று வணங்குவது சிறந்தது என்று எப்படி சொல்வது? ஒவ்வொரு கட்டமாக வளர்ந்து கடைசியில் மனதில் இறைவனை இருத்தி வழிபடுவதே சிறந்தது என்பதில் போய் முடியும். அதுவும் அப்படி வழிபடுவது சிறந்தது என்று அர்த்தமில்லை. அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்து விட்டீர்கள் என்பதுதான் சிறப்பு. மனதுக்குள்ளேயே பகவானை இருத்த முடிகிற சக்தி உங்களுக்கு வந்துவிட்டது என்று அர்த்தம். மற்றபடி அது சிறந்ததா இல்லை இது சிறந்ததா என்கிற ஆராய்ச்சிக்கு நீங்கள் போகாதீர்கள். சிறப்பாக இல்லாத ஒன்று சாஸ்திரத்தில் வராது. சிறப்பு, சிறப்பின்மை, முதலிடம், இரண்டாம் இடம் இவை எல்லாவற்றையும் சாஸ்திரத்தில் எதிர்பார்க்காதீர்கள். ஏன் கோயில் வந்ததென்றால் வீட்டில் இருந்தபடியே இறைவனை வழிபடும் பக்குவம் இல்லாதவர்களுக்கும், நேரம் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கும், வறியவர்களுக்கும் இறைவனை நினைவுபடுத்தவே கோயில். மற்றபடி வீடு இருக்கிறது, இடம் இருக்கிறது என்றால் வீட்டிலேயே வழிபடலாம். மற்றவர்களை கோயிலுக்கு போக வைக்க முன் உதாரணமாக கோயில் சென்று கும்பிட வேண்டும். கோயிலுக்கு போய் வந்துவிட்டேன், அதனால் வீட்டில் வேண்டாம் என்பதோ, வீட்டிலேயே கும்பிட்டாச்சு கோவிலுக்கு போக வேண்டாம் என்பதோ சரியாகாது. இரண்டுமே தேவை. உண்மையில் சொல்ல போனால் கடவுளை வீட்டிலேயும் வழிபட வேண்டும், கோவிலுக்கு சென்றும் வழிபட வேண்டும். இதுவே ஆன்மீக சாஸ்திரத்தின் அடிப்படையில் அமைந்த ஒன்றாகும். வீட்டில் எவ்வளவு முறை இறைவனை வணங்கினாலும் ஒரு முறையாவது தினமும் கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்குங்கள். Please subscribe my channel.